உள்துறை அமைச்சர் இங்க வரணும் வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாதுல பேஸ்மெண்ட் அதிரும் நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இதாவது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து சேர்க்காத இப்படியெல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சங்க சம்ம காமெடியா இருக்குங்க நேரடியாவே கேக்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா ஒழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு